திருவாரூர் சென்று தியாகராசனை தரிசிப்போம். சாஸ்திர சம்பிரதாயப்படி முன்னோர்கள் வகுத்தபடி அனைத்து தூப தீப எல்லாம் அர்ச்சனையும் அலங்காரமும் அபிஷேகமும் நடந்து கொண்டிருக்கிறது. அற்புத தரிசனம், பெரிய தீப வழிபாடு. திருவாரூரில் என்ன, நம்மிடம் ஆணவம் இருக்கவே இருக்காது. இருந்தாலும் அவன் அடி சென்றால் அத்தனையும் போய்விடும். அவன் சரணாகதி ஒன்றே அவனை அடைய வழி. துளி கூட ஆணவம் இல்லாத ஒருவரை கை நீட்டி அணைத்து கொள்வான். தலைகணம், ஹெட் வெயிட் அதுதான் என்பது. அது இல்லாத போது அவனிடம் நாம் என்ன வேண்டுமானாலும் கேட்டு பெறலாம். திருவாரூர் சென்று தரிசித்தால் நடக்காத விஷயங்கள் கூட கையேறும். அத்தனை அற்புதமான திருவாரூர் தரிசனம்.